எந்த ரூமில் போனாலுமே எதுக்கு பாரு வந்து வினோத்து வினோத்து வினோத்துன்றாரு. யாரை பார்த்தாலும் வினோத்தா தான் இருக்குது. ஏன்னா வினோத்தை பார்த்தாலும் அவருக்கு பயம் எடுத்துன்னு இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
எந்த ரூமில் பாத்ரூம் போனாலும் வினோத்தை, கிச்சனில் போனாலும் வினோத்துன்றாரு. அப்போ என்னன்னா ஆனவுடனே பிக் பாஸ்ல பார்த்தீங்கன்னா வினோத் வந்து ரொம்ப ஃபங்கியா அல்ல, ஒரு அவர் இல்லைன்னா ஒரு என்டர்டைன்மெண்ட் இல்லை.
கரெக்ட். இப்போ அவர் தான் என்டர்டெய்னர் அதுல.
அவர் ஆமாம், அவர் இருக்கும் கூட வந்து ட்ராவல் ஆகுது ஆப்போசிட் கேரக்டர் தர்பீஸ். இந்த தர்பீஸுக்கு வினோத்துக்கு தான் ட்ராவல் ஆகி போயின்னு இருக்குது கண்டி.
ஒரு வார்த்தை ஒன்று விட்டாப்புல, கானா வந்து எச்ச சோறு பாடினாலே கானா எங்களுக்கெல்லாம் வந்துடும் அப்படின்னு சொன்னது அது ரொம்ப தப்பான வார்த்தை. இது
வினோத்து பின்னாடி வந்து ஒரு 1000 பேருக்கு மேல கானா பாடகர்கள் இருக்கிறாங்கன்னு அவருக்கு தெரியாது.
சரி, அதான்
இதுக்குன்னு ஒரு சங்கம் இருக்குது. செலிப்ரேட் அவர் ஆகிட்டாரு.
ஆனால் அவர் விட்ட வார்த்தையை வந்து அவர் திரும்ப பெறணும். அதே போல் மற்றவங்க யாருமே அவர் அந்த மாதிரி பேசக்கூடாது.
கொச்சமா பேசக்கூடாது.
கானா கலைஞர்களை பற்றி அவர் வந்து ரொம்ப மட்டமாக பேசியிருக்காரு. அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். நாங்கள்.
அது தெரியாமலாம் வந்து அது கண்டென்ட்டாக எடுத்து பேசுகிறாரா, இல்லை ஒரு தெரியாமல் பேசுகிறாரா, இல்லை ஒரு சும்மா ஒரு வீடியோ வெளியே தெரியணுன்ட்டு அப்படி பேசுகிறாரா, அது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. ஆனால் எடுத்ததில் கரெக்டான கண்டஸ்டன்ட்டு ஒரு சில பேரை கரெக்டாக எடுத்திருக்காங்க. ஒரு சில பேரை ஏன்டா எடுத்தோன்ட்டு ஜனங்கள்லாம் ஏந்து போகிற அளவுக்குலாம் எடுத்திருக்காங்க.
ஆனால் உண்மையிலேயே பார்த்தா வினோத் நான் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி ஃபேமஸ் ஆனவர். திவாகர் இப்போ இன்ஸ்டால தான் ஃபேமஸ் ஆகிறாப்புல. அவர் கொஞ்சம் பார்த்து இருக்கணும்.
Movie World Media நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என் கூட நம்ம சென்னை சொத்துனே சொல்லலாம். இப்போ வந்து பிக் பாஸ் உள்ள கானா வினோத் அவர் போயிருக்காரு. அவருடைய நண்பர்கள் நம்ம கானா கலைஞர்கள் தான் என் கூட இருக்காங்க. அண்ணா எல்லாருக்கும் வணக்கம்.
வாங்க சார், வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
சூப்பர். இன்னைக்கு எனக்கு ஒரு மாதிரி ஜாலியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் இன்டர்வியூ பண்றேன். நிறைய பேர் கொஞ்சம் வேற மாதிரி இன்டர்வியூ பண்ணி இன்னைக்கு ரொம்ப கானாவோட அடையாளம், கானா பாடுறவர்கள் நீங்க எல்லாமே சீனியர்ஸாக இருக்கீங்க. நன்றி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்டர்வியூக்காக ஒத்துக்கிட்டது வந்து பண்றதுக்காக. எல்லாருமே கானா பாடகர்களா இருக்கீங்க. இன்டர்வியூ நிறைய பேச போறோம், கானா வினோத்தை பத்தி பேச போறோம். ஏதோ ஒரு ஜாலியான கானால இருந்து ஸ்டார்ட் பண்ணலாமா?
சிங்கார சென்னையில அடடா அந்த ராயபுரம் பகுதியில கேளு, தம்பி வினோத்து கானப்பாட்டில் பேரெடுத்த ஆளு. எல்லா ஊரு பிள்ளைகளுக்கும் எழுதி குத்தா ராயபுரம் வினோத்து தான் பாட்டு. அத பாடினவர்கள் எல்லாருமே மனதார வாய்த்திருப்பா பிட் பாக்ஸ உன் பார்த்து. சிங்கார சென்னையில அடடா ராயபுரம் ஏரியால கேளு, வினோத்து கான பாட்டில் பேரெடுத்த ஆளு.
லைசன்ஸ் இல்லாம வண்டிய ஓட்டாத என்று தானே தம்பி சொன்னாரு.
கேளுங்க, கதைய கேளுங்க.
ஐயா சேராட்டோ சேராட்டோ ஜனங்களுக்கு போராட்டன்னு சூப்பர் ஹிட்டு பாட்டு குத்தாரு. எவ்வளவு மேல போனாலும் தம்பி கானா பாட்டில் உச்சிக்கு போனாலும் நல்ல பேரு எடுத்தாலும் அவர் உச்சிக்கு தான் போனாலும் தம்பிக்கு இருக்காது எப்போதும் புகழ் போத.
ஓஹோய். சொன்னேன்.
அவர் எல்லார்கிட்டையும் நடந்துக்குவாரு சின்ன புள்ள போல. சிங்கார சென்னையில அடடா அந்த ராயபுரம் பகுதியில கேளு வினோத்து கண்ண பாட்டில் பேரெடுத்த ஆளு. எல்லா ஊரு பிள்ளைகளுக்கு தானே எழுதி குத்தார் வினோத்து தான் பாட்டு. அவரை மனதாரத்தான் வாழ்த்துறோம் நாங்க பிட் பாக்ஸ பார்த்து அவர் ஸ்டைல பார்த்து.
பாட்டு சோமிதா சாய்பாபா.
நன்றி அப்பா.
சூப்பரா இருக்குண்ணே, சூப்பரா இருக்குண்ணே. ரொம்ப பாஷை சொன்னா செம்ம மஜாவா இருக்கு.
ஆமா ஆமா ஆமா,
செம்மண்ணே. அதான் இப்போ வந்து என்னன்னா பிக் பாஸ் உள்ள நம்ம கானா வினோத் போயிருக்காரு. அவரை பத்தி தான் நம்ம பேச போறோம். பிக் பாஸ் பாக்குறீங்களா? டே 1ல இருந்து இப்போ 29ஆவது நாள்
கண்டிப்பா கண்டிப்பா பாக்குறேன்.
பாரு பாருங்க.
அதான் கானா வினோத்தை பத்தி நம்ம நிறைய பேச போறோம். அதுக்கு முன்னாடி கானா ஐ மீன் பிக் பாஸ்ல கானா வினோத் தவிர்த்து மற்ற கண்டஸ்டன்ஸ்லாம் உள்ள இருக்காங்க. அவங்க வந்து எப்படி விளாடுறாங்க, யார் யாரெல்லாம் இவங்களாம் தேவையே இல்லை, எதுக்கு இவங்க பிக் பாஸ்குள்ள எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சில பேர் இருக்காங்க.
செலெக்ஷன் பண்ணது
ஆமா, அதெல்லாம் உங்க நம்மளுடைய கருத்தா என்ன இருக்கு, அதை பத்தி டீட்டெயிலா பேசலாம் நம்ம.
பேர்ல ராமுங்க எல்லாரும் பேரும்.
தர்பீஸ் தான் ஞாபகம் இருக்குது.
அதாவது என்னன்னா வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் தான் அவரோட பேரு.
ஆமா ஆமா,
ஆமா,
பட் நம்பால் தான் வினோத் தான் வந்து தர்பூசை அப்படின்ற மாதிரி பேரே வச்சு
தர்பீஸ்.
வச்சா போல அதுதான் அவருக்கு பட்ட
விட்டாப்ல.
தர்பீஸ் நட்சத்திரம்.
பேரா பரவிச்சு.
ஆமா, இப்போ தர்பூஸ் நட்சத்திரம் தான் கூப்பிடுறாங்களே அவங்க. சொல்லுங்கண்ணே.
தர்பீஸ் வந்து என்னன்னா, நம்ம எந்த ரூம்ல போனாலுமே எதுக்கு பாரு வந்து வினோத்து வினோத்து வினோத்துன்றாரு. யாரை பார்த்தாலும் வினோத்தா தான் இருக்குது. ஏன்னா வினோத்தை பார்த்தாலும் அவருக்கு பயம் எடுத்துன்னு இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா
எந்த ரூம்ல பாத்ரூம் போனாலும் வினோத்தை, கிச்சன்ல போனாலும் வினோத்துன்றாரு. அப்ப என்னன்னா, ஆனவுடனே யாரோ பேரை கூப்பிடுறதுக்கு பதில் எல்லாருக்குமே என்னுடைய நேமே கூப்பிடுறேன் வினோத்னு, அது சரியில்லை அப்படின்னாரு. இல்லை தர்பீஸ் அப்புறம் சொன்னோமே ஏதோ ஒரு யோகா பயிற்சி மாரி உக்காந்து நைட்டில் வந்து யோகா மாதிரி பண்ணுறது, இது மாதிரி இது பண்ணால் அதுக்குள்ளே அவங்களுக்குள்ள ரெண்டு பேரும் காம்ப்ரமைசேஷன் ஆகிறாங்க. அதுக்கப்புறம் ட்ராவல் ஆகி போகுது. போகிறப்ப வந்து அந்த பிக் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா வினோத் வந்து ரொம்ப ஃபங்கியாக இல்லை, ஒரு அவர் இல்லைன்னா ஒரு என்டர்டைன்மெண்ட் இல்லை.
கரெக்ட். இப்போ அவர் தான் என்டர்டெய்னர் அதுல.
அவர் ஆமாம், அவர் இருக்கும் கூட வந்து ட்ராவல் ஆகிறது ஆப்போசிட் கேரக்டர் தர்பீஸ். இந்த தர்பீஸுக்கு வினோத்துக்கு தான் ட்ராவல் ஆகி போயின்னு இருக்குது கண்டி. அதுக்கப்புறம் சப்போர்ட் கேரக்டர் ஒரு ஒருத்தர் உள்ள வந்துட்டு போகிறாங்க. ஆனால் வினோத் வந்து என்னென்னா ஒரு இயல்பான ஒரு எப்பயுமே இருக்கிற வந்து காமெடி பண்ற கேரக்டர்.
ஆமா, நேர்ல இருக்கிற மாதிரி தான் எப்பவுமே அது உள்ளே
ரைட்.
எப்பயும் நான் ஸ்டாப்பா எப்பயுமே ஒரு ஜோக் அடிக்கிறதெல்லாம் எப்பயுமே ஒரு பஞ்ச் டைலாக் கொடுத்துரு.
இருக்கிறாரு. டைமிங் அவர் டைமிங் ஜோக்லாம் அண்ணனை பெரிய அடிக்க முடியாது. அதுக்கப்புறம் நல்ல ஒரு மனுஷன், நல்ல ஒரு பர்சனு. தனிப்பட்ட முறையில வந்து நல்லா எல்லாருக்கிட்டையும் நல்லா பேசுவாரு, அன்பா பேசுவாரு, நல்லா பழகுவாரு.
அன்பா பேசுவாரு,
ஒரு ஒரு மனசுல பட்டதை பேசுவாப்புல. இயல்பா இருக்கிற மாதிரி தான் பிக் பாஸ் சொல்லி இருக்கிறாப்புல. அண்ணன் கண்டிப்பா ஜெயிக்கணும். எங்க கானா சார்பா எல்லாருமே நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க.
உலகம் முழுதும் அவருக்கு சப்போர்ட் பண்ணும்.
கண்டிப்பா கண்டிப்பா ஜெயிப்பாரு. இன்னும் அடுத்தடுத்து அண்ணன் மேல் மேலும் வரணும்.
அதே மாதிரி பிக் பாஸ்ல வந்து நம்ம வாட்டர் மெலன் ஸ்டார் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு வார்த்தை ஒன்று விட்டாபல, கானா வந்து எச்சசோறு பாடினாலே கானா எங்களுக்கெல்லாம் வந்துடும் அப்படின்னு சொன்னது அது ரொம்ப தப்பான வார்த்தை இது. இப்போ வந்து அவரோட படிப்பு விஷயத்த நம்ம குறை சொல்ல முடியுமா?
தவறான வார்த்தை.
ஆமா ஆமா,
அதை நம்ம சொல்ல முடியாது. அதே மாதிரிதான் இது வந்து எங்க தொழில்.
இல்ல அவருக்கு அது தெரியல. அவரு இயல்பா இருக்கிற மனுஷன், அவருக்கு எது பேசணும் ஒரு எது சொல்லணும்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியல, தெரியாம
அவருக்கு
வினோத்துக்கு பின்னாடி வந்து ஒரு 1000 பேருக்கு மேல கானா பாடகர்கள் இருக்கிறாங்கன்னு அவருக்கு தெரியாது.
சொல்லிட்டாப்புல.
தெரியல.
இதுக்குன்னு ஒரு சங்கம் இருக்குது.
அதான் சொன்ன வினோத்தோட வெயிட் அவருக்கு தெரியல, வெளியே வந்தாதான் தெரிய வர அப்படின்னு.
தெரியல. ஆமா, பயங்கரமான எஃபெக்ட். வினோத்துக்கு பின்னாடி வந்து ஒரு 1000 2000 பேர் பின்னாடி கானா கலைஞர்கள் இருக்கிறாங்க.
கானா கலைஞர்களே இருக்கும்,
ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு ரசிகரே அண்ணன்
ஆமா.
அவ்வளோ பேர் இருக்கும்.
பின்னாடி இருக்காங்க.
அதில் அது இல்லாமல் ஒரு தமிழ்நாடை சுற்றி அவருக்கு ரசிகர் அவருக்கு அதிகம்.
ஆனால் அவர் விட்ட வார்த்தையை வந்து அவர் திரும்ப பெறணும்.
செலிப்ரேட் அவர் ஆயிட்டாரு.
அதே போல் மற்றவங்க யாருமே அவர் அந்த மாதிரி பேசக்கூடாது.
கொச்சமா பேசக்கூடாது.
சொல்லக்கூடாது. அது வினோத்தனான்றதுல பொதுவாகவே யாரையும் எந்த ஒரு மனுஷனும் இயல்பால் பேசக்கூடாது.
கானாவை பற்றி அவருக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். கானா கலைஞர்களை பற்றி அவர் வந்து ரொம்ப மட்டமாக பேசியிருக்காரு.
அது நம்ம பேசுறதுக்கு நம்ம அந்த உள்ள வரல.
அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
நம்ம
இல்ல அவர் பாத்தீங்கன்னா இந்த தராதரம் பார்த்து பழகு அப்படின்ற வார்த்தைலாம் ரொம்ப
ஆமா, அந்த தரக்குறைவா பேசுறாப்புல,
அதுதான் சொல்றேன், அவருக்கு தெரியல.
அது கொஞ்சம்
அப்படின்னு
அந்த
அது வந்து
விடுறாப்புல.
மெச்சூரிட்டியான எப்படி பேசுறது, அது பொதுவான ஒரு பர்சன் எப்படி பேசுறது அவருக்கு
ரொம்ப தப்பு. அது
ம்.
தெரியல.
இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு ப்ரோ. என்ன விஷயம்னா, இப்போ வந்து அவர் படிப்பு நம்ம சொல்றோம் அந்த ஒரு விஷயம் அது ஒரு, ஆனா படிப்பு இருந்தா நாலேஜ் இருக்கணும். அது எல்லாருக்குமே உண்டு. மனுஷனா பிறந்தா எல்லாருக்கும் நாலேஜ் உண்டு. அது தெரியாமலாம் வந்து அது கண்டென்ட்டா எடுத்து பேசுறாரா, இல்ல ஒரு தெரியாம பேசுறாரா, இல்ல ஒரு சும்மா ஒரு வீடியோ வெளியே தெரியணுன்ட்டு அப்படி பேசுறாரா, அது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. ஆனா எடுத்ததுல கரெக்டான கண்டஸ்டன்ட்டு ஒரு சில பேரை கரெக்டா எடுத்திருக்காங்க. ஒரு சில பேரை ஏன்டா எடுத்தோன்ட்டு ஜனங்கள்லாம் ஏந்து போற அளவுக்குலாம் எடுத்திருக்காங்க.
அதான் அது யார் யாரு ஏன் அவங்களை எடுத்தாங்க எடுத்தோன்னு.
இப்போ ஃபர்ஸ்ட் சீசன் 1ஆ இருக்கட்டும், சீசன் 6ஆ இருக்கட்டும், 2ஆ இருக்கட்டும், 3ஆ இருக்கட்டும், இந்த எபிசோட்லாம் நல்லா வந்தது. இப்போ இந்த சீசன் 9 கூட எதனால போகுதுன்னா, வினோத் அண்ணா இவங்களோட இதுல தான் இப்போ கொஞ்சம் போயிட்டு இருக்கு, நல்லா போயிட்டு இருக்கு. ஆனா எதுக்கு சம்மந்தமே இல்லாத போன வாரம்லாம் கத்துனாங்க, என்னத்துக்கு பேசுறாங்க, ஃபுல்லா பீப்ல தான் ஓடிச்சு. அது என்ன என்ன பேசுறாங்க, எதுக்கு அந்த பீப் போகுது?
அந்த இடத்துல இப்போ குழந்தைங்க பார்க்கும், பெரியவங்க பார்ப்பாங்க, வயசானவங்க பார்ப்பாங்க, எவ்வளோ பேர் பார்த்துட்டு இருக்காங்க. அது ஒரு பிக் பாஸ்னா எல்லாரும் ஆர்வத்தோட உக்காந்து பார்த்த இதுவும் இருக்கு. ஆனா இப்போ ஏன்டா பிக் பாஸ் பார்க்குறோன்ற அளவுக்கு எடுத்துட்டு போறாங்க. ஏன்னா இப்போ வந்து ஒயில்ட் கார்டில் வந்து ஒரு சில பேர்லாம் வந்திருக்காங்க. அவங்க வந்தும் நல்ல விஷயம், கொஞ்சம் மாற்றம் இருக்கு. இந்த வாரம் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு நாங்களும் எதிர்பார்த்துன்னு தான் இருக்கோம். அதே மாதிரி அவர் விட்ட வார்த்தையும் தப்பு. அதுக்கு வெளியே வந்து இன்டர்வியூ அவர் ரீல்ஸை போட்டு மன்னிப்பு கேட்டாலும் சரி, இல்லை மீடியா முன்னாடி மன்னிப்பு கேட்டாலும் சரி, நாங்கள் அதை ஏற்றுப்போம்.
கொடுக்கணும்,
ஃபர்ஸ்ட் இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா இருந்தாங்க. ஃப்ரெண்டுனா அதுக்கப்புறம் நல்லா வைரலா போனதுக்கு அப்புறம் திவாகர் வாண்டடா வினோத் கிட்ட கொஞ்சம் சண்டை போட்டுன்னு ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்காரு, வினோத் வந்து கொஞ்சம் இப்போ திவாகர் அதிகமா பேசுறது இல்லை.
ஸ்ட்ரகிள் பண்றாரு,
ஆனா நிறைய பின்னாடி செம்மையா கலாய்க்கிறாப்புல, ரீல் பண்ண விடாம நான் வச்சு செய்யறாப்புல.
அண்ணா கிட்ட டைமிங் காமெடி தானே சார்.
பட் அவங்க வந்து இப்படியே இருந்தா பெட்டரா இருந்திருக்குமா, இல்ல பரவாயில்ல இப்படி பிரிஞ்சாதான் வினோத்துக்கு பெட்டர் அப்படி?
இல்ல இப்படி இருந்தா தான் கண்டென்ட்னால ஷோ வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டா மக்களுக்கு ஒரு இதுவா போகும், என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கொடுக்க முடியும்.
எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு ஃப்ரெண்டாக்குள்ள இருக்கலாம். ரெண்டு பேருமே தர்பிஸ்னோ தர்பிசியா தர்பிசியோ கிர்னி பயமோ எனக்கு தெரியல.
தரிபிசு
அவரு ஓகே ஃப்ரெண்டாக தான் இருப்பாங்க. பட் ஆனால் இவங்க ரெண்டு பேரால தான் இந்த சோர்ஸே நல்லா போயிட்டு இருக்குன்னு எனக்கு தோணுது. என்னோட இதுவாக நான் சொல்றேன்.
வினோத் அண்ணாவை பற்றி தெரில அங்கே உள்ளவங்களுக்கு. வினோத் அண்ணா வந்து மீனாட்சி அம்மன் பேட்டை ராயபுரம். அவர் கெட்டது நல்லதுக்கு எல்லாத்துக்கும் எனக்கு தான் வேலை கொடுப்பாரு. அவங்க ஃபேமிலி எல்லாமே நான் தான் செய்வேன். எந்த நல்லது கெட்டதுக்கும். அந்த ஊரில் அவர் ஒரு ஸ்டாரு. வினோத் அண்ணா அந்த ஊரே மதிக்கும். அது அவருக்கு அந்த ஊர் அந்த உள்ள இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே தெரில. மாலிகை மஜிலி ரோஸ்ட்டு எங்கள் கானா வினோத் அண்ணா பாட்டு என்னைக்குமே டேஸ்ட்டு.
கானா வினோத் வந்துட்டு
இப்போ திவாகரால தான் வினோத் அண்ணன் ஃபேமஸ்ன்ட்டு சொன்னாங்க. ஆனா உண்மையிலேயே பார்த்தா வினோத் அண்ணன் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி ஃபேமஸ் ஆனவர்.
ஃபேமஸ் அதான் சொல்லிட்டு இருந்தாப்புல.
ஃபேமஸ். ஆமா.
திவாகர் இப்போ இன்ஸ்டால தான்
செலிப்ரேட் தான் அவர்.
ஆமா,
ஃபேமஸ் ஆகிறாப்புல, வாட்டர் மெலன் ஸ்டார்.
ஓ தீப,
ம்,
ஆமா. அவரை கொஞ்சம் பார்த்து இருக்கணும் கண்டிப்பா.
அது வந்து வார்னிங்காவே சொல்றோம், பாத்துக்கோங்க.
ஆமா, வார்னிங்கா தான் இல்ல.